மழைக்காலத்தில் பேரிக்காய் ஏன் சாப்பிட வேண்டும்? Alzheimer dementia. முதுமை பருவத்தில் பலரும் எதிர்கொள்ளும் அல்சைமர் டிமென்ஷியா போன்ற மறதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைப்பதற்கும் பேரிக்காய் பயன்படும். பேரிக்காய் சாப்பிடுவது அனைத்து வகையிலும் டிமென்ஷியா பாதிப்பு அபாயத்தை குறைக்கும் என்பது ஆய்விலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 1. புற்றுநோய். தினசரி உணவு வழக்கத்தில் பேரிக்காய் சேர்த்துக் கொள்வது புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். ஏனெனில் அவை புற்றுநோயை எதிர்த்து போராடும் சேர்மங்களை கொண்டுள்ளன. குறிப்பாக பேரிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பிளாவனாய்டுகள் புற்றுநோயில் இருந்தும் பாதுகாக்கிறது. தினமும் பேரிக்காய் சாப்பிடுவது செரிமான ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும். பேரிக்காயில் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் குடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். 2. இரத்த அழுத்தம். பேரிக்காயில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறது. அது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கவும் இதய நோய்களை தடுக்கவும் வழிவகுக்கும். 3. கொலஸ்ட்ரால். தாமிரம், பொட்டாசியம் போன்ற முக்கியமான தாதுக்கள் பேரிக்காயில் உள்ளன. அவை கொலஸ்ட்ராலை நிர்வகிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. 4. நீரிழிவு. குறைந்த கிளைசெமிக் குறியீடு கொண்ட உணவுப் பொருட்களில் பேரிக்காயும் ஒன்று. குறிப்பாக டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு பேரிக்காய் வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. பேரிக்காய் உட்கொள்வது நீரிழிவு நோய் அபாயத்தை குறைக்கும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை
கட்டுக்குள் வைக்கவும் உதவும். நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.